வணக்கம், இது Ammaplantsandcooking YouTube வலைத்தளத்தில் Ammaplantsandcooking என்று டைப் செய்து உள்நுழையுங்கள். உள்நுழைந்து தயவு செய்து புதிதாக பார்ப்பவர்கள் ஒவ்வொருவரும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். நத்தார் புதுவருட நல் வாழ்த்துக்களை எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று எங்களுடைய மதிய உணவு சாதம், ரசம், மல்லி தக்காளி போட்டு தக்காளி ரசம், கொண்டல் கடலை கத்தரிக்காய் போட்ட ஒரு பிரட்டல், பூசணிக்காய் மரவள்ளி கிழங்கு போட்ட ஒரு பிரட்டல், அடுத்ததாக ஒரு பருப்பு சாம்பார், அடுத்ததாக பீட்ரூட் சிவத்த கிழங்கு, அருமையான ஆட்டிறைச்சி குழம்பு. சாப்பிடலாம் வாருங்கள். இத்துடன் உடம்புக்கு சுவை நிறைந்த ஆரோக்கியமான கீரை, பீட்ரூட்டில் செய்த சம்பல் வித்தியாசமானது. பீட்ரூட்டை இது அப்படியே தூள் தூளாக வெட்டி போட்டு செய்த சம்பல். எங்களுடைய மதிய போசனம். இப்பொழுது நான் மத்தியான உணவு சாப்பிட போகின்றேன். இந்த சாப்பாட்டோடு சுவையான பாயாசம், சவ்வரிசி பாயாசம். இப்பொழுது நான் இந்த பீட்ரூட் சம்பலோடு சாப்பிடுகிறேன் பாருங்கள். பீட்ரூட் சம்பல் மிக மிக சுவையாக இருக்கும். அமுதம். பீட்ரூட் சம்பல் மிக அருமையாக இருக்கின்றது. அடுத்ததாக இந்த கத்தரிக்காய் கூட்டு, அதோடு சிறிது பூசணிக்காய் மரவள்ளி கிழங்கு, சேர்த்து சாப்பிடும் பொழுது மிக மிக சுவையாக இருக்கும். அருமையான சாப்பாடு. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி மிக மிக அருமையாக இருக்கும். எங்களுக்கு இறைச்சியே தேவையில்லை. பாருங்கள், இந்த மரக்கறியோடையே நன்றாக சாப்பிடலாம். இந்த பீட்ரூட் இந்த மாதிரி வைக்கும் பொழுது, செய்யும் பொழுது மிக மிக அருமையாக இருக்கின்றது. முதல் முறையாக நாங்கள் இப்படி செய்திருக்கின்றோம். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். ஒரு நாள் மதிய நேர உணவு.
பீட்ரூட் சம்பல் எப்படி செய்கிறது என்பதை நான் இன்னொரு காணொளியில் போட்டிருக்கின்றேன்.
அருமையான சாப்பாடு. ஓடி வாருங்கள், சாப்பிடலாம். ஹலோ,
எங்கள் காணொளியை நீங்கள் திறந்து பாருங்கள். மிக மிக ருசியாக இருக்கும்.
ஆட்டிறைச்சி பாருங்கள், அருமை. இது மாதிரி சாப்பாடு எல்லோரும் வாயுறாமல் நீங்களும் செய்து செய்து சாப்பிடுங்கள். எல்லோருக்கும் மிகவும் உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு. நிறைய கறி வகைகள், மரக்கறி எல்லாம் சேர்ந்து நிறைய கறி வகைகளும் ஒரு சிறிது சோறும் சாப்பிடும் பொழுது டயபெட்டிஸ்காரர் கூட, சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் கூட இவ்வளவு சாப்பிட்டா வயிறு நிறைய போதும். அருமையான சாப்பாடு. வாருங்கள். இது Ammaplantsandcooking. இது போன்ற சமையலை நீங்கள் நிறைய பார்ப்பதற்கு தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள். புதிதாக பார்ப்பவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். மற்றவர்கள் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இது சாப்பிட்டு முடிந்ததுக்கு பிறகு நான் பாயாசம் குடிக்க போகின்றேன். சாப்பாடு சாப்பிட்டு முடித்ததுக்கு பிறகு பாயாசம். ஓகே, நல்ல காரசாரமான சாப்பாடு சாப்பிட்டு நாக்கெல்லாம் காரமாக இருக்கின்றது, உரைப்பாக இருக்கின்றது. அதற்கேற்ற மாதிரி நல்ல பாயாசம் பாருங்கள், சவ்வரிசி பாயாசம். இது சாப்பிடும் பொழுது மிகவும் நாக்குக்கு நல்ல ருசியாக இருக்கின்றது. அம்மா, அந்த மாதிரி இருக்கின்றது பாயாசம். நீங்கள் பாயாசம் காய்ச்சும் பொழுது இந்த மாதிரி தான் காய்ச்சி எடுங்கள். அந்த ஒவ்வொரு சவ்வரிசியும் தனித்தனி உருண்டையாக வாய்க்குள்ளே உருண்டு கொண்டு போக வேண்டும். புக்க மாதிரி கட்டியாக கூடாது. ஓகே, இனிப்பான பாயாசத்துடன் பாய் பாய்.